வணக்கம். கப்பல் கட்டும் தளமான Naval Dockyard Mumbai ல இருந்து Apprentice ட்ரைனிங்க்கு ஆள் எடுக்காங்க. உங்களுக்கு ரொம்ப கம்மியான போட்டியில் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ட்ரைனிங் முடிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குதுன்னா இந்த ட்ரைனிங் அட்டன் பண்ணுங்க. இது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அடுத்து உங்களுக்கு நேவி ட்ரேட்ஸ்மேன் மேட்டுன்னு ஒரு போஸ்ட் போடுவாங்க. அதில் இந்த ட்ரைனிங் முடிச்சவங்களை மட்டும்தான் அப்ளையே பண்ண சொல்லுவாங்க. அப்போ ரொம்ப கம்மியான காம்படிஷனில் உங்களுக்கு ஈஸியாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அடுத்து பார்த்தீங்கன்னா டிஆர்டிஓ இதில் டெக்னீஷியன் போடுவாங்க, இதில் உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. அடுத்து ஆர்ஆர்பியில் டெக்னீஷியன் போடுவாங்க. அவ்வளோ பேர் அப்ளை பண்ணுவாங்க இந்த ஆர்ஆர்பி எக்ஸாமுக்கு. அதில் இந்த டெக்னீஷியன் போஸ்ட்டில் உங்களுக்கு இந்த சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் முன்னுரிமை, வேல்யூவும் கூட. இதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்ல எக்கச்சக்கமான டெக்னீஷியன் போஸ்ட்லாம் இருக்குது. ஸோ அதனால் இந்த ட்ரைனிங் முடிச்சு வச்சுக்கோங்க எலிஜிபிலிட்டி இருந்ததுன்னா. இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இதில் மொத்தம் அதிகபட்சமாக ஐடிஐ ட்ரேடுக்கு தான் அதிகமாக ஆள் எடுக்காங்க. இதுக்கு ஐடிஐ ட்ரேடுக்கு நீங்கள் ஐடிஐ கண்டிப்பாக முடிச்சிருக்கணும். அடுத்து நான் ஐடிஐ ட்ரேடுக்கும் ஆள் எடுக்காங்க. அதில் ரிக்கர்னு ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு நீங்கள் வெறும் எயித்து முடிச்சிருந்தாலே போதும். இன்னொன்று ஃபோர்ஜர் ஹீட் ட்ரீட்டர்னு இருக்குது, அதுக்கு நீங்கள் டென்த்து முடிச்சிருந்தாலே போதும். இப்படி இந்த மூணு போஸ்ட்டை நீங்கள் அப்ளை பண்ணி ஃபார்மை சப்மிட் பண்ணலாம். நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன ட்ரேடுக்கெலாம் ஆள் எடுக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ வேகன்சியில் நாங்கள் எடுக்கோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா இதில் முந்நூற்றி ஒரு வேகன்சிக்கு ஆள் எடுக்காங்க. ஓகே, இதில் அப்ளை பண்ணுற எல்லாத்தையுமே எடுத்துட மாட்டாங்க. இவ்வளோ குறிப்பிட்ட அமௌண்ட் தான் வச்சுருப்பாங்க. அதுலேருந்து தான் உங்களுக்கு ஆள் எடுப்பாங்க. நீங்கள் எக்ஸாம் எழுதி அதுக்காக அதில் பாஸ் ஆகணும். அந்த மார்க்கை வச்சு தான் உங்களுக்கு ஆள் எடுப்பாங்க. இந்த ஐடிஐ ட்ரேட்லாம் உங்களுக்கு முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இதில் அப்ளை பண்ணிக்கோங்க. என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா electrician, electroplater, fitter, foundry man, mechanic, diesel, instrument மெசி machinist, அப்படி பெயிண்டர், பிளம்பர், கார்பெண்டர், இந்த மாதிரி ஃபிட்டர் வர கொடுத்துருக்காங்க. எது எதுக்கு எவ்வளோ வேகன்சி அப்படின்னு இதில் கொடுத்துருக்காங்க. அடுத்து நீங்கள் ரிக்கர் எயித்து முடிச்சு அப்ளை பண்ணுறவங்களுக்கு ரிக்கர்னு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. இதில் பன்னெண்டு வேகன்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து டென்த்து முடிச்சு அப்ளை பண்ணுறவங்களுக்கு ஃபோர்ஜர் அண்ட் ஹீட் ட்ரீட்டர்னு ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு வேகன்ட் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் ஐடிஐ முடிச்சுட்டு அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு அப்ரண்டிஸ் ட்ரைனிங் ஒன் இயர் வரை இருக்கும். இதே இது எயித் அண்ட் டென்த்து முடிச்சுட்டு அப்ளை பண்ணீங்கன்னா நான் ஐடிஐ ட்ரேடுக்கு டூ இயர்ஸ் வரை ட்ரைனிங் இருக்கும். இதுக்கு ஏஜ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பர் ஏஜ் லிமிட்டாக எதுவும் கொடுக்கல. பட் நார்மலாக பார்த்தீங்கன்னா இங்கே நேவி ட்ரேட்ஸ்மேன் மேட்டுக்கு நார்மலாக உள்ள சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமுக்குலாம் உங்களுக்கு ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து வயசு ஜென்ரல் கேட்டகரிக்கு வைப்பாங்க. ப்ளஸ் மூணு வருஷம் ஓபிசி கேட்டகரிக்கும், ப்ளஸ் அஞ்சு வருஷம் எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கும் வைப்பாங்க. அப்போ நீங்கள் இந்த வயசுக்குள்ளே இருந்து அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த ட்ரைனிங் கிடைச்சதுன்னா இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஏஜ் பார் ஆகிட்டு நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா எந்த ஒரு யூஸும் இருக்காது. குறைஞ்சது இதில் பதினாலு வயசு வரை இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அசாடஸ் ஆக்குபேஷன், அதாவது ரொம்ப கொஞ்சம் டேஞ்சரான உள்ள ஆக்குபேஷன்ஸ்லாம் உள்ள இருக்கும். அந்த மாதிரி இதில் உங்களுக்கு பதினெட்டு வயசான ஆட்களை மட்டும் தான் அதில் பணியமர்த்துவாங்க. மற்றபடி நீங்கள் பதினாலு வயசு இருந்தாலே இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம், அந்த எயித்து ஆர் ஐடிஐ முடிச்சிருந்தாலே. பட் அதிகபட்ச ஏஜ் லிமிட்டாக அன்ரிசர்வ் கேட்டகரியில் twenty five plus three plus five இந்த மாதிரி இதில் ஞாபகம் வச்சுட்டு அப்ளை பண்ணுங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ ஹைட் ஒன்றும் வைக்கல, நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் இருந்தாலே போதும். இதில் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் வெயிட் வந்து நாற்பத்தஞ்சு கிலோ கிலோ கம்மியாக இருக்கக்கூடாது.
அப்புறம் இதில் யார் அப்ளை பண்ண முடியாதுன்னா, நீங்கள் இப்போ ஒரு அப்ரண்டிஸ் ட்ரைனிங் போய்கிட்டு இருக்கீங்கனாலும், இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு அப்ரண்டிஸ் ட்ரைனிங் கவர்மெண்ட்டில் முடிச்சிங்கனாலும் இதுக்கு நீங்கள் எலிஜிபிள் கிடையாது, அப்ளை பண்ண முடியாது. இந்த ட்ரைனிங்கில் உங்களுக்கு மாதம் மாதம் எவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உள்ள அவங்க சொல்லியிருக்காங்க இந்த minimum rate of stipend per month அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த twenty fifth September two thousand நைன்டீனில் ஒரு அறிவிக்கை வந்தது. அதுபடி உங்களுக்கு எப்படியும் ஒரு ஒன்பதாயிரம் ரூபாய் கிட்ட கொடுப்பாங்க மாதம் மாதம். இதுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். உங்களுக்கு பதினெட்டு மார்ச்லேயே இது ஸ்டார்ட் ஆகிட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் இன்னும் வர வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகல. இதுக்கு இன்னும் டைம் கொடுப்பாங்க உங்களுக்கு. வெப்சைட்டை ஓப்பன் ஆன பிறகு எப்படி அப்ளை பண்ணணுங்கிற வீடியோ நான் போடுறேன். அதனால சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து இது சம்மந்தமான வீடியோ உங்களுக்கு வரும். இதில் லாஸ்ட் டேட்டு செவன்த் ஏப்ரல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பட் வந்து வெப்சைட் இன்னும் ஓப்பனே அவங்களுக்கு ஆகலை. அந்த வெப்சைட்டெல்லாம் அவங்க ரெடி பண்ணி அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுற டேட்டுக்கு எல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. இந்த டேட்டு தான் அப்படின்னு நம்ம எக்ஸாக்டாக சொல்ல முடியாது. பட் வந்து அவங்க நோட்டிஃபிகேஷனில் செவன்த் ஏப்ரல்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் உங்களுக்கு எப்போ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மே மாதம் லாஸ்ட்டில் வந்துடும். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சாம் தேதி, மே இருபத்தஞ்சு இந்த மாதிரி டேட்டில் வந்துடும். அதனால இப்போவே இருந்து எக்ஸாமுக்கு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க. இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிக்கோங்க. இதுக்கு உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் கிடையாது, சரிங்களா? ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணலாம். எந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபீஸும் கிடையாது. அடுத்து இதில் உங்களுக்கு ரெக்ரூட்மெண்ட் சென்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பையில் போய் தான் நீங்கள் எக்ஸாம் எழுதணும். உங்களுக்கு எல்லா இதுவுமே நீங்கள் மும்பையில் போய் தான் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஃபிசிக்கல், மெடிக்கல் எல்லாமே அந்த நாவல் டாக்யார்ட் மும்பையில் போய் வச்சு தான் நடக்கும். ஸோ அதனால் உங்களால் மும்பை வர ட்ராவல் பண்ண போய் முடிஞ்சு எக்ஸாம் எழுத பாருங்கள். தமிழ்நாட்டில் இருந்து நிறைய பேர் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த சான்ஸ் கிடைச்சதுன்னா விட்டுறாதீங்க. ஏன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ட்ரைனிங்காக இருக்கும் உங்களுக்கு. இதில் எப்படி ஆள் எடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் தான் இருக்கும். யாரெல்லாம் அப்ளை பண்ணுறாங்களோ அவங்கள எல்லாமே கூப்பிடுவாங்க ரிட்டன் எக்ஸாமுக்கு. நீங்கள் மும்பையில் போய் எழுதுகிற மாதிரி இருக்கும். அதில் ரிட்டன் எக்ஸாமில் ஒரு மார்க் இவ்வளோ அப்படின்னு சொல்லி கட் ஆஃப் வைப்பாங்க. அதில் யார் குவாலிஃபை ஆகி வரீங்களோ அவங்களுக்கு இன்டர்வியூ வைப்பாங்க. இன்டர்வியூனா வேறு ஒன்றும் இருக்காது. நீங்கள் ட்ரேடு அப்ளை பண்ணுவீங்கல்ல, இந்த ரிட்டன் எக்ஸாமில் உங்களுக்கு ட்ரேட் சம்மந்தமான கொஸ்டின் எதுவுமே இருக்காது. பட் இன்டர்வியூவில் நீங்கள் இப்போ ITI முடிச்சுட்டு ஃபிட்டர் ட்ரேட் அப்ளை பண்ணீங்கன்னா அந்த ஃபிட்டர் சம்மந்தமான சில கொஸ்டின்ஸ் உங்களுக்கு ஓவராலாக கேட்பாங்க. பேசிக் தெரிஞ்சிருந்தாலே போதும். மேக்ஸிமம் ரிட்டன் எக்ஸாம் மார்க்கை வச்சு தான் உங்களுக்கு வேலைக்கே ஆள் எடுப்பாங்க. அதனால இந்த ரிட்டன் எக்ஸாம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்டர்வியூ முடிஞ்சோடனே உங்களுக்கு மெடிக்கல் டெஸ்ட், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இதெல்லாம் இருக்கும். ஸோ எல்லாம் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு அந்த இமெயில் வழியாக நீங்கள் செலக்டட் அப்படின்னு சொல்லி வந்துடும் மெயில். இதற்கான எக்ஸாம் பேட்டர்ன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமில் இதுதான் பேட்டர்னு. ஸோ உங்களுக்கு ட்ரேட் சம்மந்தமான கொஸ்டின் எதுவுமே இருக்காது. இன்டர்வியூவில் மட்டும்தான் ட்ரேட் கொஸ்டின் கேட்பாங்க. மற்றபடி உங்களுக்கு ஜென்ரலாக உள்ள மேத்தமெட்டிக்ஸ்லேருந்து முப்பத்தஞ்சு கொஸ்டின் முப்பத்தஞ்சு மார்க்கு, சயின்ஸில் உங்களுக்கு முப்பத்தஞ்சு கொஸ்டின், ஜிகேல முப்பது கொஸ்டின். ஸோ டோட்டலாக நூறு மார்க்கு. இதுக்கு எப்படி எக்ஸாம் எழுதணும், ப்ரிப்பேர் பண்ணுறோம் எல்லாமே நான் அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். இந்த நூறு மார்க்கும் உங்களுக்கு ரெண்டு மணி நேரம் நூற்றி இருபது நிமிஷத்தில் முடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஏதாவது கைடு தேவைப்பட்டது அப்படின்னா நம்மளே ஆன்லைனில் கோர்ஸ் சொல்லி கொடுக்கோம். இதில் ரெக்கார்டட் வீடியோ கிளாஸாக இருக்கும். உங்களுக்கு எப்பெல்லாம் ஃப்ரீ டைம் இருக்கோ நீங்களாம் உட்காந்து படிச்சிக்கலாம். இதில் உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமில் உள்ள சிலபஸ் உள்ள எல்லா டாபிக்ஸுமே கவர் பண்ணிடுவோம். ஸ்டடி மெட்டீரியலும் அதிலே கொடுத்துருவோம். அதே மாதிரி உங்களுக்கு ட்ரேட் டெஸ்ட் சம்மந்தமான அந்த கொஸ்டின்ஸ், இன்டர்வியூவில் கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் எல்லாமே இந்த கோர்ஸ்லேயே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம்.
இந்த கோர்ஸில் நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் கட்டி ஜாயின் பண்ணிக்கலாம். கோர்ஸோட டீட்டெயில் நான் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். கோர்ஸில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணினாலும் நீங்கள் கோர்ஸோட டீட்டெயில் கேட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஃபுல் டீட்டெயிலும் நம்ம அனுப்பிடுவோம். அடுத்து இந்த எக்ஸாமுக்கான சிலபஸ், எக்ஸாம் பேட்டர்ன் எல்லாமே நான் பிடிஎஃபாகவே கொடுத்துருக்கேன். இது பிடிஎஃபாகவே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது எப்படி பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய வாட்ஸ்அப் நம்பரில் இந்த nine one one three zero eight six five zero nine இந்த நம்பருக்கு, இந்த நம்பரோட வாட்ஸ்அப் லிங்க்கை நான் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணாலே வாட்ஸ்அப் சேட்டுக்கு வந்துடும். இந்த சேட்டுக்கு வந்துட்டு நீங்கள் ஜஸ்ட் என்டி அப்படின்னு டைப் பண்ணி மட்டும் அனுப்புங்க. இந்த இதை பார்த்துட்டு உங்களுக்கு இந்த சிலபஸ் பிடிஎஃப் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே அனுப்பி விட்ருவாங்க. ஸோ சிலபஸை டவுன்லோட் பண்ணுறதுக்கு வாட்ஸ்அப் நம்பரில் என்டி அப்படின்னு மட்டும் டைப் பண்ணி அனுப்புங்க. அடுத்து ரிட்டன் எக்ஸாம் முடிஞ்சோடனே இன்டர்வியூ இருக்கும், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும், அதான் ஓரல் டெஸ்ட்டு, அது எல்லாமே கேட்பாங்க. அடுத்து ஃபைனலாக மெரிட் லிஸ்ட் ஒன்று வெளியிடுவாங்க. அடுத்து ஃபைனல் மெரிட் லிஸ்ட் வந்த பிறகு யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்கீங்களோ அவங்களுக்குலாம் மெடிக்கல் எக்ஸாம் இருக்கும். அதுக்கப்புறம் ஃபைனலாக உங்களுக்கு ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ட்ரைனிங் ஸ்டார்ட் ஆயிரும். ரொம்ப குயிக்காக ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சிடும். ஓகே, உங்களுக்கு உடனே ஒரு ட்ரைனிங்கில் ஜாயின் பண்ணணும், எனக்கு எப்படியாவது சீக்கிரம் ஒரு வேலையில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த அப்ரெண்டிஸ் ட்ரைனிங் எடுத்துக்கலாம். ஜூலை மாதத்துலேயே உங்களுக்கு வேலை கையில் கிடச்சிரும். முக்கியமாக இதில் கிடைக்கிற சர்டிஃபிகேட் உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் ரொம்ப வேலிடாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம டிஃபென்ஸ் எக்ஸாமுக்கு மாதம் மாதம் ஒரு ஃப்ரீ லைவ் வெபினார் கண்டக்ட் பண்ணுறோம். இதில் உங்களுக்கு டிஃபென்ஸ் எக்ஸாம் சம்மந்தமான நிறைய கைடன்ஸை உங்களுக்கு கொடுப்போம். உங்களுக்கு எந்த டவுட்ஸ் இருந்தாலும் இதிலே நீங்கள் லைவாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த one hour free live வெபினாரை attend பண்ணுங்க. டிஃபென்ஸ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு நீங்கள் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருங்க, ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. எப்போ இந்த வெபினார் கண்டக்ட் பண்ணுறோமோ அப்போ நாம உங்களுக்கு நோட்டிஃபை பண்ணுவோம். அடுத்து ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறதுக்கு எல்லாமே இதை கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் அந்த போர்ட்டல் ஓப்பன் ஆகும்போது நானே உங்களுக்கு வீடியோ போடுறேன். வேறு இந்த எக்ஸாம் சம்மந்தமான எந்த ஒரு டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். நன்றி, வாழ்த்துக்கள். எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள்.